அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் கேவியட் மனு அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். கேவியட் மனு அப்படிங்கிறது முன்னெச்சரிக்கை மனு. இந்த கேவியட் மனுவை யார் தாக்கல் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து கேவியேட்டர் அப்படிங்கிறதுல நாம் சொல்லுவோம். பொதுவாக அந்த மனு எதுக்காக தாக்கல் செய்யப்படும் அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரே இடத்த வந்து ரெண்டு பேருமே உரிமை கொண்டாடுவாங்க. அப்போ ஒருத்தர் போய் நோட்டீஸ் கொடுத்து தடையாணை ரிட்டு தாக்கல் பண்ணி வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அவருக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பு வாங்கிட்டு வருவார். அப்படி தீர்ப்பு வந்துரும்னு நினச்சிட்டு அந்த ஆப்போசிட் பார்ட்டி இவருக்கு முன்னாலாக இந்த இடம் குறித்து ஏதேனும் வழக்கு வந்தால் என்னுடைய அனுமதியின்றி என் என்னுடைய விசாரணையின்றி அவருக்கு எந்தவித தீர்ப்பும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தடுத்து நிறுத்துறதா இந்த கேவியட் மனுவோட சிறப்பம்சம். அதை வந்து லீகலாக சொல்லணும் அப்படின்னா, வாதிக்கு எதிராக முன்னறிவிப்பின்றி ஒரு குறிப்பிட்ட காரியத்தில் பிரதிவாதிக்கு சாதகமாக தீர்ப்பு அளிப்பதை தடுக்க நீதிமன்றத்தில் வாதியால் தாக்கல் செய்யப்படும் மனுவே கேவியட் மனு என்று கூறுவோம். நன்றி.